மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம விஜய் வீட்டு வாசலில் மிகப்பெரிய பேனர் வந்து அடித்து வச்சுருக்காங்க. மாறன், ராகவன், கார்த்தி மூணு பேரும் சேர்ந்து விஜயை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அவங்க மனசில் நம்ம விஜயோட கணவர் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்த உடனே பிருந்தா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. விஜயை கண்ணா நானும் திட்டிகிட்டு இருக்காங்க. பாத்தியா, இந்த வீட்டுக்கு மருமகளாகி எனக்கு நியாயம் வாங்கி தரேன்னு சொல்லி எல்லாரையும் வந்து கூப்பிட்டால, இவ ஆல்ரெடி கல்யாணம் ஆகி தான் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சாளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வராங்க. வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பாத்தியா என்னென்னலாம் நடக்குதுன்னு. ஐயையோ பாஸ், என்ன பாஸ் சொல்கிறீங்க, என் பொண்டாட்டியை எல்லாரும் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு திட்டிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரிலாம் திட்டினாதான் நீங்களும் அவங்களும் சேர்ந்து வாழ்வீங்க, இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன், புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாப்புல நம்ம மாறன். அப்படியா, இருப்பினும் கேட்க முடியல, இதெல்லாம் நடந்தால் தான் சந்தோஷமாக இருக்குமா? விஜி, நீ இன்னொரு வாட்டி அந்த பேனரை ஏதாவது ஒரு சைடு கிழிஞ்சிருந்தா கூட நான் ஊர் அளவு போஸ்டரை அடித்து ஒட்டிடுவேன், பார்த்துக்க அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசினோன்னே, பாஸ் எல்லாரும் நக்கல் அடித்து பேசுகிறாங்க, ஓகே, நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் வச்சு பேசுகிறீங்க, ஒருவேளை எதுவும் உள்குத்து இருக்குமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இப்படியெல்லாம் நானும் வந்து பேசினாதான் அவளுக்கே கல்யாணம் ஆயிருக்குங்கிற எண்ணம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வீங்க, இதுக்காக தான் அப்படின்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியாமா இப்படியெல்லாம் வந்து பேனர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியரை வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல நம்ம விஜி. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக போகிறாங்க. போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே என்னவா இருக்கும், திடீர்னு வந்து ஜோசியர் இங்கே வந்திருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குடூருக்காரங்க மாதிரி ஒருத்தவங்க வராங்க. நீங்கள் இந்த ஊருக்கு போய் ஒரு சின்னதாக வந்து பரிகாரம் பண்ணுங்க, உங்கள் வீட்டு வாசல்லையே வந்து பிரச்சனை வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன், அவங்க நிச்சயம் பிருந்தாவையும் கார்த்தியும் நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியல நம்ம மாறனுக்கே. வள்ளி போயே ஆகணுங்கிற மாதிரி ஒத்த காலில் வந்து நிற்கிறாங்க. வள்ளி, நீ இதே மாதிரி பிடிவாதத்தோடு இருக்காத அத்தை, அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏன்டா வள்ளி அம்மா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, பரிகாரம் தானே பண்ண சொல்கிறாங்க, அந்த ஊருக்குள்ளே நமக்கும் சொந்த பந்தம்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அப்போனா சொந்தத்தை பார்க்குற மாதிரி போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் அந்த ஊரில் வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம். எனக்கு என்னமோ இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தோணுது. நம்ம வீட்டு வாசலில் இப்போ தான் பேனர் வச்சுருக்கோம், அதுக்கு அடுத்ததே வந்து சாமியார் வந்து பேசுகிறத பார்த்தா எனக்கு சங்கடமாக தான் இருக்குன்னு நம்ம மாறன் வந்து தெள்ள தெளிவாக கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இருப்பினும் வள்ளியம்மாவும் பிருந்தாவும் பயப்படுறாங்க. நிச்சயம் மாறன் வந்து கண்டுபிடிச்சிருவான். ஆனால் பிருந்தாக்கு ஒரு கவலை வந்துட்டா அதை சரி செஞ்சாகணும்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து யோசிப்பாங்க. அதனால கண்டிப்பாக போவாங்கம்மா, ஏமாந்துருவாங்கம்மா, நம்ம ஜெயிக்க போகிறோமா அப்படின்னு விஜய் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறன் சொல்கிறது சரின்னு தோணுது. ஆனால் பிருந்தா மூஞ்சியை தூக்கி வச்சிருக்கிறத பார்த்தா எனக்கே சிரமமாக தான் இருக்குது. சரி போயிட்டு வந்துடுவோம், சரி மாமா ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் ஊருக்கு வந்து கிளம்புற வழியை பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு மரம் வந்துருக்கு. அந்த மரத்தில் சின்னதாக ஒரு ஆணி அடித்து வச்சுருக்காங்க. அங்கே ஒரு பேய் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மரத்தை சுற்றி காற்று வேக வேகமாக அடிக்குது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நைட் நேரத்தில் அந்த மரம் பெருசாகுது, ஒரு பக்கம் சின்னதாகுது, அப்படியே வந்து மாயாச்சலமாக இருக்குது. நான் வருவேன்டா, உங்களை பழி வாங்காமல் விட மாட்டேன், திருப்பியும் நான் வருவேன்டா. நான் உங்களை பழி வாங்கலான்னு வந்தப்ப பூஜை பண்ணி என்னை திருப்பியும் இங்கே அடைச்சி வச்சுருக்கீங்களே, யார் மூலியமாவது இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ஆணியை மட்டும் எடுத்துட்டாங்கன்னா நான் வெளியில் வருவேன். நான் வெளில வந்தேன்னா உங்களுக்கெல்லாம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கங்காங்கிற ஒரு புது கேரக்டர் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த ஊருக்கு தான் நம்ம Veera Maaran ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம மாறனோட சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு சொன்னல, அவங்களுக்கும் இவங்களுக்கும் தான் ஏதோ ஒரு முன்பகை இருக்குது. அது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. அந்த சீன்லேயே வந்து காட்டியிருந்தாங்க. மாறன்லேருந்து எல்லாரும் யதார்த்தமாக அந்த ஊர் பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. காற்று என்ன ரொம்ப நல்லா அடிக்குது அப்படின்னு சொல்லி வாய மூடல வண்டி வந்து அணைஞ்சிருது. உடனே என்ன ஆச்சுன்னு தெரிலப்பா, வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சுன்னு தான் நினச்சேன், இது எல்லாம் கங்காவோட வேலை தான். செமையாக வந்து காற்றடிக்குது. வண்டி எங்கே நின்றுருக்குன்னு பார்த்தா கரெக்டாக அந்த மரத்துக்கு எதிர்த்தாப்புல தான் வந்து நிற்கிது. இதை வந்து தெரியல நம்ம மாறனுக்கு, யாருக்கும் புதுசாக வந்திருக்காங்களா அதனால சுத்தமாக தெரியல. என்னத்த இங்கே இவ்வளோ காற்று அடிக்குது, ஆளையே தள்ளுற அளவுக்கு அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் இவங்க யாராவது ஒருத்தரை நம்ம தனியாக இங்கே வர வைக்க வேண்டியதான், அதுக்கு நமக்கு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் யாராவது ஒருத்தர் என்னை வந்து பார்க்கணும், இந்த ஆணியை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் வீராவை பார்க்குறாங்க. இந்த பொண்ணு தான் தைரியமான பொண்ணாக இருக்கா, நிச்சயம் நான் வரேன் வீரா, உனக்காக நான் வரேன், நீ என்னை மீட்டெடுப்ப, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உன் மூலியமாக எல்லாத்தையும் சாதிக்க போகிறேன், இது நடக்க தான் போகுதுன்னு அந்த இடத்துல வீராவை தான் அவங்களுக்கு கங்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால வீராவை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல என்னத்த எனக்கு என்னமோ வந்து இந்த இடத்தெல்லாம் பார்த்தா பேய் செட்டப் இருக்கிற மாதிரியே தோணுதே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து தனியாக நிற்கிறப்ப வீராவுக்கு பின்னாடி அப்படியே பூன்னு கத்துறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சிரிக்கிறாங்க நம்ம வீரா. என்னடா நான் பார்த்து பயந்துருவேன்னு நினச்சியா, நீ பயப்பட மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீரா அங்கே பாரு தூரத்தில் அந்த மரத்துக்கிட்ட வந்து வீரா வந்து போயிட்டுருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து வா என்னை வந்து பார்க்கவா அப்படின்னு சொன்னோன்னே வீரா அங்கே போகும்போது மாறன் வந்து கரெக்டாக வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. எங்கே போகிற, எதுக்காக, யாரோ என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் யாரும் கூப்பிடல, வா இங்கே போகலாம், இதுவே ஒரு ஒரு புது வகையான இடமா இருக்குது, நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு எல்லா இடத்துக்கும் வந்து போயிட்டுருக்க, அதெல்லாம் எதுவும் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வீராவை கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம மாறன் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ வேணா நீ உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிருக்கலாம்டா, உன் பொண்டாட்டி என்னை தேடி தன்னந்தனியாக வந்து வருவா, என்னை காப்பாற்ற வருவா, அதுக்கப்புறம் நடக்கிற அதிரடியெல்லாம் யாராலையும் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கங்கா.
ஒரு பக்கம் அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கிறத பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊர் எல்லைக்குள்ளே வந்துட்டேன், நீங்கள் அங்கேருந்து பத்து நிமிஷம் தானே, ஏன் ஒரு மணி நேரம் தாமதமாயிடுச்சுங்கிற மாதிரி கேட்கும்போதே, இல்லைங்க வர வழியில் வண்டி வந்து அணைஞ்சிருச்சு. ஆனால் வண்டி ஒரு வேளை அந்த மரத்துக்கு பக்கத்தில் அணைஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்கேப்பா அணைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கரெக்டாக வந்து ஒரு இடத்துல வந்து சொன்னாங்க. என் பொண்டாட்டிக்கு வேற யாரோ ஒருத்தர் கூப்பிட்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அங்கெல்லாம் யாரும் போகக்கூடாது, அங்கே ஒரு என்னென்னமோ சொல்லுவாங்க, விடுங்க, நீங்கள் வேறு ஊருக்கு புதுசாக வந்திருக்கீங்க, என்னங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா பெரிய பேய் கதை இருக்கும் போல இருக்கே, செம காமெடியாக இருக்குது, எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாறன் கிட்ட வந்து கேட்ட உடனே, நாங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், இந்த ஊரில் தான் கோயிலே கிடையாது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேங்கிறீங்களே. மாறனோட சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏட்டா ஊருக்கு ஏகப்பட்ட பேர் புதுசாக வந்திருக்காங்க, அந்த இடத்துக்கு யாரும் போகாத அளவுக்கு பாதுகாக்கிறீங்களே. இல்லைண்ணே, அங்கே போனாலே ஏதோ ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது, அப்படி இருக்கிறப்ப யாரும் நிற்க மாட்டேங்கிறாங்கண்ணே நைட் டைமில் வேற. சரி சரி யாரும் போகாத அளவுக்கு பார்த்துக்கலாம், ஆல்ரெடி வந்து சாமியார் வந்து சொன்னாப்புல நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும்னா அந்த மரத்து பக்கத்தில் யாரும் போகக்கூடாது, அதை மட்டும் கவனமாக இருக்க சொல்கிறாங்க. ஆனால் யாரும் வந்து அங்கே நிற்க முடியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாறன் குடும்பத்தையும் வந்து ஒரு கண் வச்சுக்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சாப்பாடை வந்து நல்லா வந்து வைக்கிறாங்க. என்னங்க செம்மையாக வந்து கவனிக்கிறீங்களே, நீங்கள் நம்ம வீட்டு பசங்க, நான் எப்போதுமே வந்து மனசுக்கும் சரி சாப்பாட்டுக்கும் நான் குறை வச்சதே இல்லைப்பா, நல்லா சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் மனசு உண்மையிலேயே பெருசு சார், இந்த வாழை இலை போல் ரொம்ப பெருசாக இருக்குது தம்பி, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான்ப்பா வந்து கூட செலவாகும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு ஒன்றும் பெரிய மனசெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்களே சார், அதுதான் சார் பெரிய மனசுக்கு அழகு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீரா எப்படி வீரா இருக்க அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து உரும்புறாங்க அந்த இடத்துல. ஏய் மாறா, என்னடா நான் வீரான்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி வீரா வந்து அஸ்கி வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிற வீரா, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அந்த இடத்துல ஏய் பயந்துட்டியா பயந்துட்டியா அப்படின்னு சொல்லி வீரா வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. உண்மையிலேயே அடுத்தது வீரா கங்காவாக மாற போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் எனக்கு ஏதோ ஒரு வாய்ஸ் வந்து கேட்குதுடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வீரா, அந்த அங்கிள் வந்து சொன்னதை கேட்டுட்டு நீ ரொம்ப வந்து கதையில் ஆர்வமாக வந்து இருந்துட்ட, அதனால தான் இப்படியெல்லாம் தோணுது, தனியாக எங்கேயும் போகக்கூடாதுன்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்களே, அதுக்கேற்ற மாதிரியே வந்து நடந்து போன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மாறன் கிட்டேயும் வீரா கிட்டேயும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.